Hi friends, today நம்ம கிச்சனில் Cabbage koottu தான் செய்ய போகிறோம். இந்த முட்டைக்கோசு கூட்டை நம்ம எப்படி செய்கிறோன்றதை பார்க்கலாம் வாங்க. இப்போ தான் நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரெசிப்பியை செய்கிறதுக்கு நான் ½ கேஜி அளவுக்கு முட்டைக்கோஸ் எடுத்து நல்லா நீளவாக்கில் பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதே மாதிரி நீங்களும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கூட்டு செய்யறதுக்கு ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. கடாய் நல்லா சூடானதும் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சதும் இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். ஜீரகமும் நல்லா பொரியட்டும். நல்லா பொரிஞ்சதும் ஒரு மீடியம் சைஸ் அளவுக்கு வெங்காயத்தை எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி அதை இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வெங்காயம் கண்ணாடி பதம் வர அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. இந்த அளவுக்கு நல்லா வெங்காயம் வதங்கி வந்ததும் இப்போ இதில் நான் 4 பல்லு அளவுக்கு பூண்டு எடுத்து நல்லா நசுக்கி எடுத்திருக்கேன். அதை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கி வந்ததும் இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. உப்பு சேர்த்து வதக்கும் போது நல்லாவே வெங்காயம் வதங்கி வந்துடும். நல்லா வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா கண்ணாடி பதம் அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததும் இதில் நம்ம மீடியம் சைஸ் அளவுக்கு தக்காளி எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி அதை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் நல்லா தக்காளி வதங்கிறதுக்கு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்தோம்னா கொஞ்சம் நல்லாவே வதங்கி வரும் தக்காளி.
நல்லா வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாமே நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இது கூட ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கேபேஜை இதை கூட சேர்த்துக்கலாம். நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம இட்லி தோசை கூட சேர்த்து சாப்பிடும் போது நல்லாயிருக்கும். நல்லா ஒரு சேர வர மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இப்போவே நல்லா கலந்து விட்டுட்டு லோ ஃப்ளேம்லேயே அப்படியே வேக விடுங்க. கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காதீங்க, அதில் இருக்கிற தண்ணியே போதுமானது. 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் பாருங்கள், நல்லாவே வதங்கி வந்திருக்கு பாருங்கள். நம்மளுடைய கோஸு எந்த அளவுக்கு குறைஞ்சிடுச்சு பாருங்கள். வதங்கினதும் நல்லாவே குறைஞ்சி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற பாசிப்பருப்பை இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். நான் ஃபஸ்ட்டே இது வேக வச்சு கடைஞ்சி வச்சுருக்கேன். அந்த பருப்பை இது கூட சேர்த்துட்டு இது கூடவே கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு இந்த அளவுக்கு உங்களுக்கு கூட்டு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி விட்டுக்கோங்க. உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இது நல்லா கொதி வரட்டும். நம்ம நல்லா கொதி வந்ததும் பார்க்கலாம். பாருங்கள், நல்லாவே கொதி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம காரத்துக்கு தேவையான அளவுக்கு காரப்பொடி சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் சாம்பார் பொடி சேர்த்துக்கிறேன். நான் 1.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். நீங்கள் இதில் பச்சை மிளகா சேர்க்குறீங்கன்னா 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு காரம் எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு மூடி போட்டு ஒரு 5 மினிட்ஸ் ஹை ஃப்ளேம்லேயே வேக விடுங்க. அப்பப்போ எடுத்து கலந்து விட்டுக்கோங்க. 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்ம பார்க்கலாம்.
5 மினிட்ஸ்க்கு அப்புறம் பாருங்கள், நம்மளுடைய கூட்டு நல்லாவே கொதித்து வந்திருக்கு பாருங்கள். இந்த டைமில் ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சம் கொத்தமல்லி இலையை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், சூப்பராக நம்மளுடைய கூட்டு நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்கும் மேட்ச் ஆகிற மாதிரி ஒரு குயிக்கான ஈஸியான ரெசிபி இது. இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்றதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you.